சொல்லும்போது இதை எல்லாமே நம்ம இப்ப சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கோம். தேரன் சித்தன் தேரன் குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிநீரை பத்தி சொல்லும்போது ஆவாரை கொன்றை நாவல் அலைக்கடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிளிர்ந்திட மேவிய மருதத்தோளும் மிளிர்ந்திட என்ற பாடல் வரிகள்ல தேரன் குடிநீர் ஒன் சொல்லிட்டு இருக்காங்க. காவிரி நீரும் கடல் நீரும் வற்றுமா? அது எப்படி காவிரி நீர் வற்றுறது கடல் நீர் வற்றுறது அப்படின்னு சொன்னா, ஆவாரை கொன்றை நம்ம பார்த்திருக்கோம், சரக்கொன்றை சாதாரணமா ரசிச்சுட்டு போறோம். அருமையான மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த மருத்துவ குணங்களை பத்தி எல்லாம் நிறைய பேசணும்னு சொன்னோம்னா நிறைய மரங்கள் இருக்கு. முடிஞ்சவரை எல்லாருமே மரங்களை அவங்கவுங்க இடத்துல நட்டுட்டு வளம் பெருக்குங்க. என்னால முடிஞ்ச ஒரு சிறு கவிதை. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டே வந்தேன். நம்ம எல்லாருமே வீடு வச்சிருக்கோம், கார் வாங்கியிருக்கோம், இல்லாதவங்க இருக்காது. மேக்சிமம் நம்ம கிட்ட சொந்த வீடு இருக்கும். கடன் வாங்கி அப்படியாவது கட்டிடுறோம். கடன் வாங்கும் போது நம்ம என்ன பண்றோம், கடனை கட்டுறோம். நான் சிந்திப்பேன், இந்த மூலிகை தோட்டம் வைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு சுவாசிக்க மரங்கள் எவ்வளவு அழகான ஒரு ஆக்சிஜனை தருது, நம்ம என்ன செய்யறோம்? அப்ப அந்த ஆக்சிஜனுக்கு நம்ம வாங்கின வீட்டுக்கு, நிரந்தரம் இல்லாத வீட்டிற்கே, நிரந்தரம் இல்லாத வீட்டிற்கு கடனை கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன் மரங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னு யோசிச்சேன். கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலங்களாக என்னுடைய தேடுதல், மூலிகை தேடல். இன்னைக்கு அறுநூற்று பதினைந்து மூலிகைகள். மூலிகைகள்னா செடி கொடி மட்டும் கிடையாது, மரங்கள்ல அதிகமான பயன்கள் நமக்கு கிடைக்குது. முடிஞ்சா வந்து பார்த்துட்டு போங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதுல எல்லா மருத்துவ குணங்களும் எழுதியிருக்கும். அதே மாதிரி தமிழ்ல குறிஞ்சி பாடல் தொண்ணூத்தி ஒன்பது வகை குறிஞ்சி மலர்கள்ல எழுபத்தி எட்டு மலர்களுடைய செடிகள் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். முடிந்தவரை சிறு சிறு விஷயங்களை என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய பயணத்தை தொடர்ந்துட்டே இருக்கேன். அப்படின்னும் போது நான் யோசிக்கும் போதுதான் மரங்களுக்கு ஏதாவது செய்யணும், அதையே வித்தியாசமா செய்யணும்னு நினைச்சேன். எல்லாமே கடவுளால் கொடுக்கப்பட்ட, இயற்கையால் கொடுக்கப்பட்ட எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது சேர்த்து அப்படின்னு ஆரம்பிச்சேன். மண் தொட்டில ஆரம்பிச்சேன் என் பயணத்தை. எந்த இடத்துலயுமே நெகிழி பயன்பாடு என்னிடம் கிடையாது. ஐயா அவர்கள் வரும் போதுமே அதை பார்த்திருப்பாங்க. நம்ம இடத்துல கிட்டத்தட்ட முன்னூறு மர மண் தொட்டிகள், அதுக்கு பல செலவுகள் ஆனது. பரவாயில்ல, இருக்கட்டும். இது என்னை பத்தி சொல்றதுக்காக நான் இங்க வரல, எல்லாராலையும் அது முடியும். இன்னைக்கு கூட காலையில எஃப்எம் இதுல வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், எல்லார் வீட்லயும் மாயின் கீரைன்னு ஒரு செடி இருக்கு, முடிஞ்சா அதை கொஞ்சம் வாங்குங்க. இப்ப எல்லா நர்சரியிலுமே கிடைக்குது மாயின் கீரை. அதே மாதிரி ஆல் விட்டமின் தவசி கீரைன்னு ஒரு செடி இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அழகா சின்ன தொட்டியில உங்க வீட்டுல குழந்தைங்களை வைக்க வைங்க. நமக்கு இடம் இல்லைன்ற எண்ணமே எந்த இடத்துலயும் நம்ம நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா என்னுடைய பயணத்தை என் வாழ்க்கையில வாடகை வீட்டுல ஆரம்பிச்சேன், சொந்த வீடு கிடையாது, வாடகை வீட்டுலதான் ஆரம்பிச்சேன். அதுவும் அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு மாடியில வச்சேன். அங்கேயே நூத்தி எழுபது தொட்டிகளை வச்சேன். என்னதான் இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே, தரை ஏதாவது ஆயிடும் கொஞ்சமாவது சிந்திப்பாங்க, என்னைக்குதான் காலி பண்ணுவாங்கன்னு யோசிச்சேன். நம்மள சொல்லிடுவாங்கன்னு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இடம் வாங்கினேன் வீடு கட்டுறதுக்கு. பெரிய வீடுல வசிக்கணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது, இருக்கிற இடம் போதும். அதுக்கு பதிலா இதை என்ன பண்ணணும்னு நினைக்கும் போதுதான் இந்த மூலிகை தோட்டத்தை வீடு கட்டக்கூடிய இடத்தில் தான் என்னுடைய மூலிகை வனத்தை நான் வைத்துள்ளேன், விளைநிலத்தில் வைக்கவில்லை. இது வீடு கட்டுறதுக்கு எல்லாருமே சொன்னாங்க, நீ என்ன லூசா இப்படி பண்ணிட்டு இருக்க, பத்து ஒரு நூறு கொய்யா வைக்கலாம், எல்லாமே செய்யலான்னு. எனக்கு என்னுடைய திருப்தி இதுலதான் கிடைச்சது. இதுக்கு எனக்கு உறுதுணையா இருந்தது என் குடும்பத்துல எல்லாருமே இருந்தாங்க, இன்க்ளூடிங் என் குழந்தைங்க, எங்க ஹஸ்பண்ட் சொல்லவே வேணாம். ஐயா சார் கேட்பாரு, உங்க சாரை பார்க்கவே முடியலன்னு. அவர் வரமாட்டார் எந்த இடத்துலயுமே. உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு செய், என்ன எந்த இடத்துலயும் தடை பண்ணதில்லை. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, எல்லார் வீட்டிலையும் முடிந்தவரை கீரை வகைகள் வைங்க, தொட்டில வைங்க, அது நம்ம குழந்தைங்களுக்கு பயன்படும். இடம் இல்லைன்ற காரணம் யாருமே சொல்லாதீங்க. ஒரு சிறு கவிதையுடன் என்னுடைய உரையை முடிக்கிறேன். வரும்போது அப்படியே பயணப்பட்டு வரும்போது பிழைகள் இருந்தாலும் மன்னிக்கவும். தமிழுக்கு தொடக்கம் அகரம், தமிழுக்கு தொடக்கம் அகரம். ஐயன் திருவள்ளுவருக்கு தொடக்க குரலே அகரம். மனிதா மனிதம் செய்திடு, அரச மர நிழலிலே கணபதி வைத்திட, ஆனந்தமாய் கடவுளை வணங்கிட, இதமான தூய காற்றை சுவாசித்திட, ஈடில்லா ஆற்றல் பெற்றிட, உணர்வுக்குள்ளே புத்துணர்வு பிறந்திட, ஊக்கம் உடலுக்கு கிடைத்திட, ஊக்கம் உடலுக்கு கிடைத்திட, என்றும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட, ஏற்று முயல்கள் உலகை கண்டிட, ஐவகை நிலங்களை அறிந்திட, ஒற்றுமையான வாழ்வை வாழ்ந்திட, ஓர் உறவினை புதுப்பித்திட, ஔடதம் இன்றி வாழ்ந்திட, ஔடதம் இன்றி வாழ்ந்திட, மருந்தின்றி வாழ்ந்திட. ஆ மனிதா, ஔடதமின்றி வாழ்ந்திட, புவியின் வெப்பத்தை குறைத்திட, தூய காற்று வீசிட, சுற்றுச்சூழலை சிறப்பாக மாற்றிட, மண்ணில் மழை துளி விழுந்திட, குளங்கள் எல்லாம் நிறைந்திட, சோம்பல் எல்லாம் பறந்திட, குளங்கள் எல்லாம் நிறைந்திட, சோம்பல் எல்லாம் பறந்திட, ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்ந்திட மானிடா நமது பிறந்த நாளை உணர்த்திட உணர்ந்திட, தேச தலைவர்களை நினைத்திட, அரசு விழாக்கள் நடத்திட, அனைவரின் உள்ளங்களிலும் நின்றிடுக. ஆம், ஆளுக்கு ஒரு மரம் நட்டிடுக, இன்பமான உலகை காத்திடு, வருங்கால தலைமுறையும் வாழ்ந்திட நம்மை வாழ்த்திட, வருங்கால தலைமுறையும் நம்மை வாழ்த்திட வணங்கிட. ஆம், ஆளுக்கு ஒரு மரம் நட்டிடுவோம், ஆளுக்கு ஒரு மரம் நட்டிடுவோம். இன்று.